ஆனால் பித்தப்பாதையில் வரக்கூடிய கல் வந்து பித்தப்பையை நம்ம அகற்றினா நமக்கு அது இல்லாமல் வாழலாங்கிற ஒரு காரணத்தினால மாத்திரம் இல்லை, பித்தப்பை சரியா இயங்காததுனால தான் அந்த கல்லை உற்பத்தி ஆகுது. அதனால நம்ம கல்லை மாத்திரம் எடுத்துட்டு பித்தப்பையை விட முடியும். ஆனால் நம்ம செய்யறது இல்லை. ஏன்னு கேட்டால் கல்லை எடுத்துட்டு பித்தப்பையை விட்டோம்னா திருப்பி திருப்பி ஸ்டோன் வந்துட்டு இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம அனாட்டமி எப்படி பிரிச்சுக்கிட்டோம்னா கல்லீரல்னு வரக்கூடிய பித்தம் இந்த பித்தப்பையில ஒரு டெம்பரரியா ஸ்டோர் பண்ணப்படுது. நம்ம அவசரமா இந்த பித்தம் வந்து பைல் வந்து நமக்கு உணவுல இருக்கக்கூடிய ஃபேட் கண்டென்ட்டை செரிமானம் பண்றதுக்காக உதவுற ஒரு திரவம். அது அவசரமா வேணுங்கிற இடத்துல நம்ம எச்சில் மாதிரியோ கேஸ்ட்ரிக் ஜூஸ் மாதிரியோ அது வேகமா சுரக்க முடியாது, கொஞ்சம் டைம் எடுத்து தான் வரும். அதுக்காக அவசரமா வரக்கூடிய உணவுக்காக உதவுறதுக்காக அது அங்கே படைக்கப்பட்டிருக்கு. அது தேவைப்படும் போது சுருங்கி அது கம்ப்ளீட்டாக எம்டி பண்ணிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அரைகுறையாக எம்டி பண்ணும்போது அதில் கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் ஆகி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிடுது. அதனால பேசிக் பெத்தாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா பித்தப்பை சரியாக சுருங்கி அதை கம்ப்ளீட்டாக எம்டி பண்ணாமல் விடுறதுனால தான் கல் உற்பத்தி ஆகுது. அப்போ கல்லை மாத்திரம் எடுக்கிறதுல நியாயம் இல்லை, திரும்பி வந்துடும். அதனால ஆப்ரேஷன் பண்ணணும். சரி, மருந்து ஏன் கொடுக்கக்கூடாது? இந்த பித்தங்கிறது ஒரு